சிவன் சேவடி போற்றி.
போற்றியோ நம சிவாய சிவாய நமவும். இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளையும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளையும் குருவருளையும் வேண்டுகின்றோம். இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் வழிபாடுகள். திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தும் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகிய இடங்களிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமதி முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் இன்று நின்றசீர் நெடுமாற நாயனார் குருபூசை நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் கொல்லிமலை கோரக்கர் சித்தர் வழிபாட்டு மன்றத்தின் மூலம் மகான் கோரக்கர் சித்தர் குருபூசை விழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து இறையருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளை உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.